நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
Malaysia வெளிநாட்டு அழைப்பை ஏற்கும்போது கவனமாக செயல்பட வேண்டும். ஆர்வமின்மை காரணமாக ஆசிரியர்கள் முன்கூட்டியே ஓய்வு பெறுகின்றனர். துணை பிரதமர் ஜைட் அமிடியை உட்படுத்திய டிஎன்ஏஏ விவகாரம் மலேசிய வழக்கறிஞர் மன்றத்தின் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. லங்காவி அனைத்து சுற்றுலா பயணிகளையும் வரவேற்கிறது. அன்வாருக்கு எதிரான பேரணிக்கு செல்ல வேண்டாம், காவல்துறை எச்சரிக்கை.
Malaysia வை நடுநிலை நாடாக நிலைநிறுத்த வெளிநாடுகளிலிருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்வதில் அரசாங்கம் எச்சரிக்கையுடன் அணுக வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் தெரிவித்தார்.
Malaysia இருதரப்பு உறவுகளில் கவனமாகவும் நடுநிலையாகவும் செயல்பட வேண்டும் என்று அசான் வலியுறுத்தியுள்ளார். ரஷ்யாவுடன் நல்ல உறவை கொண்டிருந்தாலும் நிச்சயமற்ற அரசியல் சூழ்நிலையால் பிரதமரின் பயணம் திட்டமிடப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். பிரதமருக்கு பல அழைப்புகள் வருகின்றன. பிரதமருக்கு வரும் ஒவ்வொரு அழைப்பையும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் பரிசீலனை செய்வதையும் அசான் சுட்டிக்காட்டினார். காரணம், நாடு சிக்கலான உலக அரசியலில் ஈடுபட விரும்பவில்லை என்றும் மற்ற நாடுகளுடன் பிரச்சினைகளை ஏற்படுத்த விரும்பவில்லை என்றும் அவர் கூறினார். பிரதமர் எப்போது ரஷ்யாவிற்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொள்வார் என்று வான் ஃபைசால் வான் ஹமாத் கமால் எழுப்பிய கேள்விக்கு அசான் இவ்வாறு பதிலளித்தார்.
கடந்த மூன்றாண்டுகளில் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் முன்கூட்டியே ஓய்வு பெறுவதற்கு ஆர்வமின்மையே முதன்மை காரணம் என்று கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடிக் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். ஆறாயிரத்து முன்னூறு ஆசிரியர்களில் நான்காயிரத்து முன்னூறு ஆசிரியர்கள் ஆர்வமின்மை காரணமாக முன்கூட்டியே ஓய்வு பெற தேர்வு செய்ய முடிவு செய்துள்ளனர்.
அது மட்டுமல்லாமல் குடும்ப சூழ்நிலையும் ஆசிரியர்கள் முன்கூட்டியே ஓய்வு பெறுவதற்கு காரணமாக உள்ளது. பதினைந்து விழுக்காட்டு ஆசிரியர்கள் குடும்ப சூழலால் முன்கூட்டியே ஓய்வு பெற விண்ணப்பம் செய்துள்ளதையும் கல்வி அமைச்சர் ஃபட்லினா கூறினார். அதனைத் தொடர்ந்து ஆறு புள்ளி ஒன்பது ஆறு விழுக்காட்டு ஆசிரியர்கள் உடல்நல பிரச்சினைகளால் முன்கூட்டியே ஓய்வு பெற தேர்வு செய்துள்ளனர். மேலும் மூன்று புள்ளி எட்டு இரண்டு விழுக்காடு ஆசிரியர்கள் பணி சுமையினாலும் ஒன்று புள்ளி ஆறு நான்கு விழுக்காட்டு ஆசிரியர்கள் தனிப்பட்ட பிரச்சினைகள் காரணமாகவும் முன்கூட்டியே ஓய்வு பெறுவதற்கு விண்ணப்பம் செய்துள்ளதாக ஃபட்லினா நாடாளுமன்றத்தில் எழுத்துப்பூர்வமாக பதிலளித்தார். இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் ஓய்வு பெற்ற ஆசிரியர்களின் எண்ணிக்கையும் அவர்கள் ஓய்வு பெறுவதற்கான காரணம் குறித்தும் கேள்வி எழுப்பிய கொத்தா மலாக்கா நாடாளுமன்ற உறுப்பினர் கூ போய் தியோங்க்கு கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் இவ்வாறு பதிலளித்தார்.
துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அகமது ஜைட் ஹமீடியின் லஞ்ச ஊழல் வழக்கில் நிபந்தனையற்ற விடுதலை வழங்கிய விவகாரத்தில் சட்டத்துறை தலைவர் எடுத்த முடிவை எதிர்த்து மலேசிய வழக்கறிஞர் மன்றத்தினர் மேற்கொண்ட விண்ணப்பத்தை கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் இன்று நிராகரித்தது.
அக்கால்பூடி அறவாரியம் தொடர்பான ஊழல், நம்பிக்கை மோசடி, கள்ளப்பண பரிமாற்றம் ஆகியவற்றை உட்படுத்திய நாற்பத்தி ஏழு குற்றச்சாட்டுகளை நடப்பு துணை பிரதமராக இருக்கும் அஹ்மத் ஜஹீத் அமிடி எதிர்நோக்கியுள்ளார். இந்த விண்ணப்பம் தொடர்பான சில சட்ட சிக்கல்களை கூட்டரசு நீதிமன்றத்தின் வாயிலாக வழிவிட வேண்டும் என்பதற்காக வழக்கறிஞர் மன்றம் மேற்கொண்ட விண்ணப்பத்தை நீதிபதி டத்தோ அமர்ஜித் சிங் நிராகரித்தார். அது மட்டுமல்லாமல் நீதிமன்ற நீதித்துறையின் சட்டம் செக்ஷன் தொன்னூற்று ஆறின் கீழ் வழக்கறிஞர் மன்றம் மேற்குறிப்பிட்ட தகுதிப்பாட்டை கொண்டிருக்காத நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக நீதிபதி தரப்பு விளக்கம் அளித்தது. இந்நிலையில் தேசிய சட்டத்துறை தலைவருக்கு வழக்கறிஞர் மன்றம் பத்தாயிரம் ரிங்கிட் அபராத தொகையை செலுத்த வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. முன்னதாக துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜஹீத் அமிடியை உட்படுத்திய நாற்பத்தி ஏழு குற்றச்சாட்டுகளில் இருந்து நிபந்தனையற்ற விடுதலை வழங்கப்பட்டது. மேலும் இந்த வழக்கு விசாரணை தொடரப்படாது என்ற தேசிய சட்டத்துறை தலைவரின் நடவடிக்கையை எதிர்த்து வழக்கறிஞர் மன்றம் விண்ணப்பம் செய்தது குறிப்பிடத்தக்கது.
லங்காவி தீவு அனைத்து சுற்று பயணிகளையும் வரவேற்கிறது. அதனை முஸ்லிம் சார்ந்த சுற்றுலா தலமாக மாற்ற கிடா மாநில அரசாங்கம் எண்ணம் கொண்டிருக்கவில்லை என்று கிடா மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ முகமது சனுசி மாட்னூர் கூறினார்.
லங்காவிக்கு பல்வேறு தனித்துவங்களும் பின்புலங்களும் இருக்கும் நிலையில் இம்மாதிரியான கோரிக்கைகள் தேவையில்லாத ஒன்றாகும் என்று சனுசி கூறினார். லங்காவி தீவு கிடா மாநிலத்தின் அடையாளமாகும். முஸ்லிம் சுற்றுலா பயணிகள் மட்டுமல்லாது அனைத்து சுற்றுலா பயணிகளும் இந்த லங்காவி தீவிற்கு வருகை புரியலாம் என்று அவர் கூறினார். இந்த விவகாரம் தொடர்பில் மாநில அரசாங்க கூட்டத்தில் எந்தவொரு விவாதங்களும் முன்வைக்கப்படவில்லை. முன்னதாக சுற்றுலா பயணிகளை கவர்வதற்காக முஸ்லிம் மையமாக லங்காவி தீவு உருமாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று சுற்றுலா கலை மற்றும் பண்பாட்டு துணை அமைச்சர் கைருல் ஃபிர்டாவ்ஸ் முன்வைத்த கோரிக்கைக்கு சனுசி இவ்வாறு பதிலளித்தார். நாட்டின் பொருளாதாரத்திற்கும் சுற்றுலா மேம்பாட்டிற்கும் லங்காவி தீவு பெரும் பங்கினை ஆற்றி வருவதாக சனுசி கூறினார்.
வரும் சனிக்கிழமை திட்டமிடப்பட்ட பிரதமர் அன்வாருக்கு எதிரான பேரணியை தொடர வேண்டாம் என்று கெராக்கான் டெமி நெகாரா இயக்கத்திற்கு காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
ராக்யாட் லாவான் அன்வார் பேரணியின் ஏற்பாட்டாளர்கள் அமைதி பேரணி சட்டத்தின் கீழ் புத்ராஜெயா மாநகர மன்றத்திடம் அனுமதி பெற தவறியதால் அவர்கள் போராட்டத்தை நடத்த அனுமதி மறுக்கப்பட்டதாக கோலாலம்பூர் காவல்துறை தலைவர் ருஸ்டி ஈசா தெரிவித்தார். அவர்கள் ஐந்து நாட்களுக்கு முன்பு நிபந்தனைகளின்படி ஜூன் பதினான்காம் தேதி காவல்துறைக்கு நோட்டீஸ் அனுப்பினார்கள். இருப்பினும் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சில நிபந்தனைகளுக்கு நில உரிமையாளரின் ஒப்புதல் தேவை என்றும் ருஸ்டி கூறினார். கெராக்கான் டெமி நெகாரா பேரணியை தொடர்ந்தால் நோட்டீஸ் கொடுக்க தவறியதற்காக ஏழு மூன்று ஆறு சட்டத்தின் பிரிவின் கீழ் காவல்துறையினர் விசாரணையை தொடங்குவார்கள் என்று அவர் கூறினார். புத்ராஜயாவில் உள்ள பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்லமான ஸ்ரீ பிரடானாவுக்கு முன்புறம் இந்த பேரணி நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.